எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி சிம்பிளாக மசாலா கொடுத்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்குங்க. பீச்சில் சாப்பிட்றதுக்குலாம் சீக்ரெட்டான ஃபிஷ் ஃப்ரை மசாலா கொடுக்குறாங்கன்னு தானே நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சிம்பிளான மசாலா தாங்க அதுக்கு தேவையே. அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்குள்ளே நம்ம சேனல் ஆசிகாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. எடுத்த உடனே மீன்லேயே மசாலா கொடுத்துடக்கூடாதுங்க. தனியாக தான் மீனுக்கு வந்து மசாலா கொடுக்கணும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், நல்லா காரமான மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ லெமன் ஜூஸ், முக்கியமாக லெமன் ஜூஸ் தாங்க ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீச்சில் சாப்பிட்ற ஃபிஷ் ஃப்ரை வேணும் அப்படின்னா முக்கியமான இன்க்ரீடியன்ட் லெமன் ஜூஸு, மிளகாய்த்தூள், உப்பு, இந்த மூணு தான் ரொம்ப முக்கியமே. மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீனை வந்து சேர்க்கணும். ஆரம்பத்துலேயே மீனுக்கு மேலேயே மசாலா வந்து சேர்க்கக்கூடாது. அப்படின்னா சரியாக வந்து அப்சர்வ் ஆகாது. ஸோ தனியாக தான் வந்து மீனுக்கு வந்து மசாலா சேர்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து மீனை சேர்த்துக்கணும். மீனை சேர்த்துட்டு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. மசாலா எல்லா சைடும் நல்லா அப்சர்வ் ஆகுற மாதிரி, அதாவது மீனுக்கு இடையில நல்லா உப்பு சாடுற மாதிரி நல்லா அப்படியே பெசரி விடுங்க. இடையில இடையில வந்து கொஞ்சமாக அந்த மிளகாய்த்தூளே எடுத்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரமான மிளகாய்த்தூள். ஸோ இது வந்து மீனுக்கு கரெக்டான காரம் வந்து இருக்கும். உங்களுக்கு அப்படி காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆனால் மீனை பொறுத்த வரைக்குமே வந்து காரமும் உப்பும் சுருக்குன்னு இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே. ஸோ மீனை நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் மீனை வந்து தனித்தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கிட்டு அதை தூக்கி ஒரு 10 நிமிஷம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி நல்லா மசாலா வந்து இறுக்கமாக ஒட்டி இருக்கும். அப்போ வந்து டைமில் வந்து மீனை பொரிச்சா பர்ஃபெக்டாக குக் ஆகி வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகணும். முக்கியமான விஷயமே வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் வந்து மீனை போடணுமே. இடையில நீங்கள் மீனை போட்டுட்டிங்கன்னா மீன் வந்து ஒட்டிக்கிறோம். நீங்கள் நான்ஸ்டிக் பேன்லேயே போட்டாலும் மசாலா வந்து சரியாக அப்சர்வ் ஆகாமல் மீனோட மசாலா வந்து எடுத்துக்கிறோம், ஸ்கின் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து மீனை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் நீங்கள் நார்மலாக வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும் பெட்டர். இப்போ நான் எல்லா மீனையுமே இதில் வந்து நான் அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று அதுக்கப்புறம் நான் திருப்பி விடுறேன். இந்த மீன் வந்து கவலை மீன், ஸோ சின்ன மீன் தான். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணாவே போதும், பர்ஃபெக்டாக குக் ஆகிரும். இப்போ எல்லா மீனையுமே திருப்பி விடுங்க. அப்படி உங்களுக்கு உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா மேலாப்பில் லைட்டாக வந்து உப்பு வந்து தூவிக்கலாம், பிரச்சனை கிடையாது. மீனில் வந்து உப்பு சாந்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்டிங்கு போடுறீங்க அப்படின்னா ஒரு மீன் மட்டும் போட்டு பொரிச்சு பாருங்கள். உங்களுக்கு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இடையில வந்து மீனில் உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். மீனில் நல்லா உப்பு சாந்துக்கிறோம், பிரச்சனை கிடையாது. இப்போ மீன் எல்லா மீனையுமே நான் வந்து 2 சைடு திருப்பி விட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் கீழே போட்டப்போ நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ மேலே இப்போ ரெண்டு சைடுமே மீன் நல்லா குக்காகி வந்திருக்கு. இப்போ நான் வந்து மீனை வந்து நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக ஆனியனும் லெமன் வேணும்னா லெமன் எடுத்து புழிஞ்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இல்லை சாம்பார், ரசம் இந்த மாதிரி இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் சிம்பிளான மசாலா தான். இந்த மசாலா கொடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வைஸ் பீச்சில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அது கொடுக்கணும் இது கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அரைச்சி வச்ச ரசம் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் டேஸ்ட்டும் சரி, வாசனையும் சரி. அதுக்குள்ள நம்ம சேனல் ஆசிகாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வரமிளகா வச்சுட்டு நமக்கு காரத்துக்கு தக்கன எத்தனை வரமிளகா தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அதுலேயே ஒரு ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை ஆற வச்சுட்டு அதை வந்து பொடியாக ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மாதிரி இருக்கணும். கையில் எடுக்கும் போது நொறு நொறுன்னு இருக்கணும். இந்த ரசத்துக்கு முக்கியமே இந்த வெள்ளைப்பூடு தான். கை ஃபுல்லாக வெள்ளைப்பூடு எடுத்து நல்லா அந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான தக்காளி வந்து நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதை பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடு புளியை வந்து பிடிச்ச புளியை எடுத்து அதையும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அதில் ஒரு சின்ன வெங்காயம் நறுக்கிக்கோங்க. நறுக்கி அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதை பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி இருக்கு இல்லையா, வரமிளகா, சீரகம், மிளகு, அந்த பொடியையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் நம்ம தட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடு இருக்குல்ல, அதையும் சேர்த்துட்டு அதில் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா கருகிராமல் இருக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி இருக்கு இல்லையா, அதை அதில் அப்படியே வடிகட்டி ஊற்றிடுங்க. வடிகட்டி ஊற்றிட்டு அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அந்த ரசத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி போட்டுட்டு நுர கூட்டி லைட்டாக தான் நுர கூட்டணும். அதாவது இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி நுர கூட்டணும். இந்த ரசம் வந்து கொதிக்கணும்னு அவசியமே இல்லை. லைட்டாக நுர கூட்டி வந்தாலே போதும். ரசத்தில் வெள்ளைப்பூடு சேர்க்குறனால பச்சை வாசனை அடிக்கும்லாம் கிடையாது. நம்ம வரமிளகா சேர்த்து அரைக்கிறனால இதில் வந்து வெள்ளைப்பூடோட ஸ்மெல் வந்து நமக்கு ரொம்ப இருக்காது. மூடி போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக கொதி கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நுர கூட்டி ஃபுல்லாக நிற்கும். நின்றதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்க. பர்ஃபெக்டான ரசம், அரைச்ச ரசம் ரெடி ஆயிடுச்சு. சளி, காய்ச்சல், இருமல் எல்லாமே க்யூர் ஆயிரும்.
இந்த ரசத்துக்கு நம்ம பொரிச்ச மீனை வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.